இது இந்தியால இருந்து வந்திருக்கிற ஒரு வினோதமான கேஸ். தலையில இங்க பலமா அடிபட்டதால இது வரைக்கும் நடந்ததெல்லாம் மறந்துட்டான். Memory loss. First time இவன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தப்ப எப்படி இருந்தான் தெரியும்? இப்படி இருந்தவன் இந்த 3 நாளா பண்ற அட்டகாசம் இருக்கே.
இஸ்லாமியர்களுடைய நலனுக்காகவும் வெளிப்படைத்தன்மைக்காகவும் தான் வக்ஃபு திருத்த மசோதா வந்து நிறைவேற்றிருக்கோம்னு மத்திய அரசு சொல்றாங்க. எந்த சரத்துல இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
நீங்க எந்த சரத்துல இஸ்லாமியருக்கு எதிராக இருக்குதுன்றதை நீங்க கேக்குறீங்க.
பதில சொல்றா.
இஸ்லாமியர்கள் அதுல பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு அந்த சட்ட திட்டங்கள்லாம் என்ன என்பது தெரியும். எதற்கு தேவையில்லாமல் அவங்களுடைய சொத்துல, உங்க வீட்டு சொத்து இருக்குது, அதுல இன்னொருத்தவங்க போய் அந்த சொத்துல பங்கு கொள்றோம், இல்ல அதுல நாங்க வந்து இருக்கலான்றது எந்த விதத்துல நியாயம்?
தமிழ கொல்றானே.
அந்த மாதிரிதான் இந்த சட்ட மசோதாவை அவர்கள் திரும்ப பெற வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
இதை எழுதி மனப்பாடம் பண்ண நான் எவ்வளவு சிரமப்பட்டேன் தெரியுமா?
அவங்க எல்லாமே செய்யறது எல்லாமே வேலிட் ரீசனோடயா செய்யறாங்க.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
எதிர்ப்பா செய்யணும்னு இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக தானே செய்யறார்கள். மக்கள் தானே தேர்ந்தெடுத்தாங்க.
அற போது என்னால யாரை எழுப்பி விட்டது?
மத்திய அரசு, ஒன்றிய அரசை மக்கள் தேர்ந்தெடுக்கும் போது மக்கள் எந்த விருப்பத்தை சொல்கிறார்களோ அதுபடிதான் அரசு இருக்க வேண்டும்.
நீ எல்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் ஆயிட்டேன் பாத்தியா?
வக்பு வாரியம் பிஜேபிக்கு எதிரான ஒரு போராட்டம், சூப்பர். அந்த போராட்டத்துல காவல்துறை அதிகாரிகள் வரும்போது பிடிச்சாங்க பாருங்க ஓட்டம் அப்படின்னு சொல்ற வீடியோவா மாறுது. ஏங்க, எல்லாருமே போராட்டம் நடத்துவாங்க, எல்லா கட்சியை சார்ந்தவங்களும் போராட்டம் நடத்துவாங்க. ஆனா நீங்க போராட்டம் நடத்துற பல போராட்டங்களை பார்த்து இருக்கிறோம். அதுல எல்லாத்துலயுமே உங்களை கைது செஞ்சிருக்காங்க. 6 மணிக்கு மேல உங்களை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா நீங்க போராட்டம் நடத்துற பல போராட்டங்களை பார்த்து இருக்கிறோம். அதுல எல்லாத்துலயுமே உங்களை கைது செஞ்சிருக்காங்க. 6 மணிக்கு மேல உங்களை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த இடத்துல அந்த 3 காவல்துறை அதிகாரிகளை பார்த்த உடனே ஒரு குரூப் ஆஃப் தாவேகாவினுடைய அந்த தொண்டர்கள் அப்படியே ஓடுற ஓட்டம் இருக்கு பாத்தீங்களா?
அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் ஓடலடா. உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.